வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மணலி விரைவு சாலை மரணசாலை ஆனதற்கு யார் பொறுப்பு? துண்டறிக்கை வழங்கி மாா்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கவன ஈர்ப்பு கூட்டத்திற்கு ஆதரவு திரட்டினர். மணலி விரைவு சாலை மரணசாலை ஆனதற்கு யார் பொறுப்பு? சர்வீஸ் சாலை அமைக்காமல், பேருந்து நிறுத்தங்களில் குறுக்கு நடைபாதை அமைக்காமல், U டா்ன் போர்டு வைத்துவிட்டு அதற்கான பாதை அமைக்காமல் அப்படியே விட்டுவிட்ட நெடுஞ்சாலைத்துறையே பொறுப்பு. பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த குறுக்கு நடைபாதைகளை அடைத்து விட்டதும், U டா்ன் இருந்தும் அதை அடைத்து விட்டதும், முழு சாலையையும் கனரக வாகனங்களின் பாா்க்கிங் யாா்டாக மாற்றிய காவல்துறையே பொறுப்பு. தொடரும் விபத்துகளையும் மரணங்களையும் கண்டு காணாமல் இருக்கும் தமிழக அரசே பொறுப்பு போன்றவற்றை வலியுறுத்தி மாா்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கவன ஈர்ப்பு கூட்டம் 29.01.2025 புதன்கிழமை மாலை 5 மணிக்கு சத்தியமூர்த்தி நகரில் நடைபெற உள்ளது. இதற்கு அப்பகுதி பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டி பொதுமக்களை கவன ஈர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள செய்யும் விதமாக 21.01.2025 அன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் திருவொற்றியூர் வடக்கு பகுதிச் செயலாளர் எஸ். கதிர்வேல் தலைமையில் மணலி விரைவு சாலையில் நாட்கணக்கில் நிறுத்தி வைக்கப்படும் கண்டெய்னர் டிரெய்லர்களை அகற்றி நெடுஞ்சாலையை வாகன நிறுத்துமிடமாக மாற்றுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். முருகப்பா நகர், ஜோதி நகர், TKS நகர் பேருந்து நிறுத்தங்களில் சாலையை கடக்கும் வகையில் மைய தடுப்பை அகற்றி போக்குவரத்து காவலரை நிறுத்தி மக்கள் இருபக்கமும் சென்று வர ஏற்பாடு செய்ய வேண்டும். ஜோதி நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் ரவுண்டானா கட்ட வேண்டும். சடையங்குப்பம் பாலத்திலிருந்து வாகனங்கள் ரவுண்டானாவில் கடக்கவும் U டர்ன் அமைத்து போக்குவரத்து காவலர்களை நியமித்து சிக்னல் அமைக்க வேண்டும். மணலி விரைவு சாலையின் இருபுறமும் சர்வீஸ் சாலை அமைக்க வேண்டும். முல்லை நகர், சத்தியமூர்த்தி நகர் பேருந்து நிறுத்தங்களில் பாதுகாப்பான ரவுண்டானா அமைத்து சிக்னல் வைக்க வேண்டும். தேசிய நெடுஞ்சாலைத்துறை, தமிழ்நாடு போக்குவரத்து காவல்துறை, மாநகராட்சி ஆகியவை மக்களின் அடிப்படை பிரச்சினையில் கவனம் செலுத்தி தீர்வு காண வேண்டுமென்ற கோரிக்கைகள் கொண்ட துண்டறிக்கைகளை மகாலட்சுமி நகர், முல்லை நகர் பகுதிகளில் வீடு வீடாக பொதுமக்களுக்கு வழங்கி கவன ஈர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தார் 4வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ஜெயராமன். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயற்குழு எஸ். பாக்கியம், திருவொற்றியூர் தெற்கு பகுதி செயலாளர் ஆர். கருணாநிதி, பகுதிக்குழு உறுப்பினர்கள் கே. வெங்கட்டையா, அலமேலு, சுரேஷ் பாபு, ராமநாதபுரம் கிளை செயலாளர் குமார், மகாலட்சுமி நகர் கிளை செயலாளர் தேவி பாலா, திருவீதி அம்மன் கோயில் கிளை செயலாளர் தனலட்சுமி, எர்ணீஸ்வரர் நகர் கிளை செயலாளர் ஆரோக்கியசாமி, பிருந்தாவன் நகர் ராமசாமி, மகாலட்சுமி நகர் மணிவாசகம், பஜனை கோயில் தெரு மதன் கோபால் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இதனைத் தொடர்ந்து 22.01.2025 சத்தியமூர்த்தி நகர், TKP நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் துண்டறிக்கைகள் கொடுத்து கவன ஈர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள பொதுமக்களை அழைத்தார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர். இந்நிகழ்ச்சியில் பகுதிக்குழு உறுப்பினர் சதீஷ், பகுதிக்குழு உறுப்பினர் ராமு, சத்தியமூர்த்தி நகர் கிளை செயலாளர் தங்கசாமி, பெண்கள் கிளை செயலாளர் அம்மு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
அப்படி நிறுத்தக்கூடாது என்பது விதியாக இருக்கிறது.
Low power.
நம்முடைய போக்குவரத்து காவல்துறையினர் சத்தியமூர்த்தி நகரிலிருந்து நம்முடைய முல்லை நகர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வாகனங்களை அகற்றுவதற்கு மாறாக அப்படியே 3 ரோ 4 ரோ கூட நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்கிறார்கள்.
Bluetooth mode. Low power.
இந்த நிலையில் மாற்றம் காட்ட வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி விரும்புகிறது.
Low power.
அதே போல ரெண்டு பக்கமும் சர்வீஸ் சாலை அமைக்காமல்
இல்லை, அது இல்லை, இது லூஸ் கனெக்ஷன்.
நம்ம முல்லை நகர் ரவுண்டனாவை விட்டா அதோடு சத்தியமூர்த்தி நகர் வரைக்கும் இடையில Gap இன்றி மைய தடுப்பு மூடப்பட்டுள்ளது.
Bluetooth mode. Low power.
நடுவுல Murugappa Nagar bus stop,
பார்த்துலாம் விடுவாங்க.
Jothi Nagar bus stop, TKS Nagar bus ஸ்டாப்னு 3 இருக்குது.
நாளைக்கு தான் அதுக்கு வேலை.
அந்த பேருந்துகளில் இறங்குபவர்கள் அங்கிருந்து நடந்து ரோட்டை கிராஸ் பண்ணி வருவதனால் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. எனவே அவர்களுக்கு இடைவெளி விட்டு ரோட்ல வெள்ளை கோடுகள் போட்டு போக்குவரத்து காவலரை நிறுத்தி மக்கள் அந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கமும், இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கம் போவதற்கு வழி செய்ய வேண்டும். ஜோதி நகர் சடையங்குப்பம் மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜோதி நகர் இடைவெளியையும் மூடிவிட்டார்கள். யூட்டன் போர்டு இருக்குது, ஆனால் யூட்டன் போவதற்கு முடியாது. எனவே அங்கு ஒரு ரவுண்டானா கட்டி வாகனங்கள் யூட்டன்ல திரும்பி போவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், சிக்னல் அமைக்க வேண்டும். அதே மாதிரி இங்க முல்லை நகரில் இருக்கக்கூடிய ரவுண்டானா சரியான முறையில் அமைக்கப்படாதனால விபத்துகள் ஏற்படுகிறது.
எனவே பாரத் நகர்ல இருக்கிற ரவுண்டானா மாதிரி இங்கேயும் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி 29ஆம் தேதி மாலை ஒரு கண்டன பொதுக்கூட்டம் சத்தியமூர்த்தி நகரில் நடைபெற இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும். இந்த இயக்கத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த இயக்கம் மக்களுக்கான இயக்கம். மக்களுக்கான மார்க்சிஸ்ட் கட்சி எடுக்கக்கூடிய இந்த முன்முயற்சிக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு வீடு வீடாக இப்போது அந்த பிரச்சனைகளை துண்டறிக்கையில் விளக்கமளித்து உங்கள் மத்தியில் கொடுக்க வருகிறார்கள். அந்த பிரசுர விநியோக இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கட்சி மூலமாக இங்கே துவக்கி வைப்பதில் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.